அன்பானவர்களே, வாலிப பெண்களே, இளைஞர்களே, உலகத்தில் ஒரு 13-ஓ 20-ஓ, ஆமாம், கார்ப்பரேட்டு கம்பெனி குடும்பங்கள், ஆமாம், இருக்கிறதா சொல்கிறாங்க. இந்த கார்ப்பரேட் கம்பெனி குடும்பங்கள் இருக்குது இல்லை, இந்த 13-ஓ 20-ஓ சொல்ல மொத்தமே 800 கோடி பேரில் வெறும் ஒரு 13 20 குடும்பங்களை வேடிக்கை பார்ப்பது தான் வந்து இந்த உலக மக்களின் வேலையாக போயிடுச்சு. வேடிக்கை இருக்க அது கேவலம். எப்பா ஒரு போட்டிப்பா, ஒரு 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 விளையாட்டு. அதில் தோக்குறான் பார், ஜெயிக்கிறான் பார், அவங்க ரெண்டு பேருமே ஹீரோ தான். தோக்குறவனும் ஹீரோ தான், ஜெயிக்கிறவனும் ஹீரோ தான். வேடிக்கை பார்க்குறான் பார். இப்போ கூட வேடிக்கை பார்த்து எதை வந்து செத்து போயிட்டானுங்க இங்கே பெங்களூரில். வேடிக்கை பார்க்குறான் பார், மனுஷனே கிடையாது. வேடிக்கை பார்க்குற மக்கள் மனுஷனே இல்லையா, உழைக்கணும். நான்லாம் எந்த ஒரு விளையாட்டு எனக்குலாம் தெரியாது. 62 வயசு ஆயிடுச்சு. சரி, நான் சொல்ல வர வேண்டிய விஷயத்த சொல்லிடுறேன். அதாவது ஒரு பொறுக்கி இருக்கிறான் வச்சுக்கேன், பக்கா பொறுக்கி, கேவலமானவன். அவனால் ஒரு பாதிக்கப்பட்டவன், யாரோ ஒருத்தவன் பாதிக்கப்பட்டுட்டான். அந்த பாதிக்கப்பட்டவனை இந்த பொறுக்கி உணர்ந்து, ஐயோ நம்மளால் அவன் பாதிக்கப்பட்டு விட்டானேன்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட போய் மன்னிப்பு கேட்கிறான் என்று வைத்துக்கொள்ளேன். மனம் வருந்தி, சே நம்மளால் அவன் பாதிக்கப்பட்டுட்டான், போய் மனம் வருந்தி மன்னிப்பு கேட்குறான்னா அவன் மனுஷன். அப்படி தனக்கு துரோகம் பண்ணான், தன்னை அயோக்கியந்தனம் பண்ணி தன்னை நடுரோட்டில் விட்டுட்டான். அப்படிப்பட்ட ஒருத்தவனை மன்னிக்கிற இவன் மன்னிப்பு கேட்டான், அவன் மன்னிச்சான் பாத்தியா, அவன் மாமனிதன். யார் அந்த மன்னித்தானே அவன் வந்து மாமனிதன். ஸோ இதுதான் this is life. இவ்வளோதான். சும்மா அந்த வேடிக்கை பார்க்குற இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் விட்டுரு. இந்த மாதிரி இந்த விளைவுகள், கர்மாவுடைய விளைவுகள் எப்பவுமே சரி நல்லவனை வந்து தீண்டாது, கிட்டத்திலே போவாது. அவன் யாருன்னு கூட தெரிஞ்சிக்காது. யார் இந்த நல்லவனை இருக்கிறானே கர்மா அவனை ஒன்றும் செய்யாது. நாங்கள் புறம்போக்கு எச்ச பசங்க, இந்த கட்சிக்கார பசங்கள்லாம் கர்மா சும்மா விடாது, வச்சு செய்ய போகுது இப்போது. அதனால் கொஞ்சம் ஒழுங்காக இப்போ இந்த ஓட்டு கீட்டு இந்த மாதிரி விஷயத்துலலாம் கொஞ்சம் இந்த காசை வாங்கிக்கிட்டு பிரியாணி வாங்கிக்கிட்டு கெட்டு போன நாத்தம் எடுத்து போன தலைவர்களெல்லாம் இந்த தேர்ந்தெடுக்கிறதெல்லாம் விட்டுட்டு ஒழுங்காக ஜிபிடி சாட்டுன்றான், அதுன்றான், இதுன்றான். போய் கேளு. ஆமாம், சாட் ஜிபிடிகிட்ட கேளாம், எவன் எவங்கெல்லாம் நல்லவன் கெட்டவன், சாட்ஜிபிடி நான் யாருக்கும் ஓட்டு போடலான்னு போய் கேளாம். அதை உன்னை பற்றி கேளு. எல்லாம் ப்ரோக்ராம் பண்ண ப்ரோக்ராம் பண்ணி வச்சுருக்கான். எப்படி எப்படிலாம் உன் ஆசையை தூண்டி உன்னை அழித்து உன்னை கொத்தடிமையாகவே காலங்காலமாக வச்சுருக்கலாம்னு யோசிச்சுக்கிறான். கொஞ்சமாவது திருந்துங்க.